தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக தமிழக வெற்றி கழக கூட்டணி, விஜய் புதிய நிபந்தனை, எடப்பாடி மகிழ்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைப்பதற்கு விஜய் புதிய நிபந்தனை விதித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி தற்பொழுது உள்ளது. அதிமுகவுடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைய வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியை விட்டு அதிமுக விலகி வர வேண்டும், பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகி வர வேண்டும் என்று நிபந்தனை விதித்துள்ளார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாவது நிபந்தனை என்னவென்று சொன்னால், அதிமுக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி ஆட்சி அமைத்தால், கூட்டணி ஆட்சியை கைப்பற்றினால் முதல் 2.5 ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், அடுத்த 2.5 ஆண்டு காலம் நடிகர் விஜய் முதலமைச்சர் என்று விஜய் புதிய நிபந்தனை விதித்துள்ளார். இதற்கு எடப்பாடி பழனிசாமி மகிழ்ச்சியுடன் சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது தற்போதுள்ள சூழ்நிலையில் எப்படியாவது இந்த முறை ஆட்சியை கைப்பற்ற வேண்டும், இல்லாவிட்டால் அதிமுகவுக்கும் தனக்கும் எதிர்காலம் இல்லை என்று எடப்பாடி கருதுகிறார். விஜய் போட்ட இந்த இரண்டு நிபந்தனைகளால் எடப்பாடிக்கு மகிழ்ச்சி தான் ஏற்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி ஒரு உதவாக்கரை, மண் குதிரை, அதை நம்பி தேர்தலை சந்திப்பதை விட விஜயை நம்பி தேர்தலை சந்திக்கலாம் என்ற முடிவுக்கு எடப்பாடி வந்துள்ளார். அடுத்ததாக முதல் 2.5 ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், அடுத்த 2.5 ஆண்டு காலம் விஜய் முதலமைச்சர் என்ற கோரிக்கைக்கும் எடப்பாடி பழனிசாமி சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆக விஜயின் புதிய நிபந்தனை எடப்பாடி பழனிசாமிக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. அதிமுக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைவது உறுதி செய்யப்பட்டுள்ளது.